தாயார் Dayalu Ammal உடல்நிலை குறித்து விசாரிக்க சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு முதலமைச்சர் வருகை தந்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, Dayalu Ammal உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காக முதலமைச்சர் வருகை புரிந்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
முதலமைச்சரின் தாயார் Dayalu Ammal நேற்று உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறிப்பாக வயது மூப்பு காரணமாகவும் மூச்சு திணறல், அதே போல சளி உள்ளிட்ட பிரச்சனைகள் தொடர்பாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அவருக்கு என்னென்ன சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது என்பது தொடர்பாக நேற்று இரவு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதே முதலமைச்சர் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று காலை ஏற்கனவே alagiri மு க alagiri நேரில் சென்று பார்வையிட்டிருந்த நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin Chennai Apollo மருத்துவமனைக்கு சென்று தனது தாயாரின் உடல்நலம் குறித்து மருத்துவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சை முறைகள், அவரது உடல்நலம் தற்பொழுது எப்படி இருக்கிறது, எப்போது அவர் வீடு திரும்புவார் என்பது தொடர்பாக மருத்துவரிடம் கலந்து ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் அவரது உடல்நிலை சீராகவில்லை என்றால் அதற்கு என்னென்ன மாதிரியான சிகிச்சைகள் என்பது வழங்கப்பட இருக்கலாம் என்பது தொடர்பாகவும் மருத்துவரிடம் முழுமையாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகில் இருந்தே தொடர்ச்சியாகவே மருத்துவமனை சார்பாக அவருக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சைகள் என்பது தீவிர சிகிச்சையாக வழங்கப்பட்டு வருகிறது. வெண்டிலேட்டர் உதவியுடன் அவருக்கான சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கான பிரச்சனைகள் என்னென்ன ஏற்பட்டு இருக்கிறது என்பது தொடர்பாக முழுமையான விவரங்கள் மருத்துவமனையின் சார்பாக அறிக்கை என்பது வெளியிட்டால் மட்டுமே தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வயது மூப்பு காரணமாக அவர் ஏற்கனவே வீட்டிலேயே ஓய்வெடுத்து வந்ததாகவும் நேரடியாக வீட்டிற்கு மருத்துவர்கள் வந்து சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று மேலும் உடல்நல குறைவு என்பது தீவிரமாக ஏற்பட்டிருந்த நிலையில் அவருக்கு மருத்துவமனைக்கு சென்று உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக அவரை நேரில் சந்திப்பதற்காக முதலமைச்சர் mkstalin இரண்டாவது முறையாக அப்போலோ மருத்துவமனைக்கு தற்போது சென்றிருக்கிறார். அதே போல துணை முதலமைச்சரும் நேரில் சென்று அவரை பார்வையிட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கான முழுமையான மருத்துவ பரிசோதனை தொடர்பாக அப்போலோ மருத்துவமனை சார்பாக தான் அறிக்கை என்பது வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மருத்துவமனைக்கு முதலமைச்சர் சென்றிருக்கக்கூடிய நிலையில் அங்கு மருத்துவமனை முழுவதுமாகவே சற்று பதட்டமான சூழல் தான் நிலவி வருகிறது. தற்போது வரையிலும் அவருக்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கிறது, மேலும் அவருக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது தொடர்பான எந்த விவரங்களும் மருத்துவமனை சார்பாக தற்போது வரையிலும் தெரிவிக்கப்படாமல் இருக்கிறார்கள். முதல் கட்ட தகவலின் அடிப்படையில் மூச்சு திணறல் காரணமாகவும் அதே போல சளி, காய்ச்சல் உள்ளிட்டவைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வெண்டிலேட்டர் வசதியுடன் அவருக்கான சிகிச்சை என்பது வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி. முதலமைச்சர் mkstalin Dayalu Ammal உடல்நிலை குன்றி அப்போலோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் உடல்நிலை குறித்து விசாரிக்க மு க alagiri அப்போலோ மருத்துவமனைக்கு வந்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, Dayalu Ammal சிகிச்சை குறித்து மு க alagiri நேரில் சென்று உடல்நலம் குறித்து விசாரிக்க உள்ள அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தாயார் Dayalu Ammal உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குறிப்பாக மூச்சு திணறல் காரணமாக ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக முதற்கட்ட தகவல் என்பது வெளியாகியிருந்தது. ஏற்கனவே அவர் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே உடல்நலக்குறைவு காரணமாக வீட்டில் ஓய்வெடுத்து வந்த நிலையில் திடீரென்று மூச்சு திணறல் என்பது ஏற்பட்டிருப்பதாகவும் சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பாதிப்புகளும் உடன் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதே முதலமைச்சர் நேரில் சென்று அவர்கள் நலம் விசாரித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது மு க alagiri நேரில் சென்று நலம் விசாரிப்பதற்காக அப்போலோ மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். அவருக்கு அளிக்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சைகள், அவரது உடல்நலம் குறித்து தற்பொழுது விசாரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் mkstalin அவரது இல்லத்திலிருந்து புறப்பட்டு குறிப்பாக அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று தயாளு அம்மாளின் உடல்நலம் குறித்தாக விசாரணை செய்வதற்காக நேரில் சென்று இருக்கிறார். அதே போல துணை முதலமைச்சரும் நேரில் சென்று பார்வையிடுவதற்காக செல்ல இருக்கிறார். மூச்சு திணறல் அதே போல வயது மூப்பு காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனை வட்டாரங்கள் சார்பாகவும் மூச்சு திணறல் ஏற்பட்டதன் காரணமாக தான் வெண்டிலேட்டர் உதவியுடன் தற்பொழுது அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. முழுமையான விவரங்கள் மருத்துவமனையின் சார்பாக அறிக்கை என்பது வெளியிடப்பட்டால் மட்டுமே அவருக்கு என்னென்ன சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கிறது, அவரது உடல்நலம் தற்பொழுது எப்படி இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும். தற்போது வரையிலும் வெண்டிலேட்டர் உதவியுடன் அவருக்கு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மு க alagiri நேரில் சென்று அவரை பார்வையிட்டு வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரும் நேரில் சென்று அவரது சிகிச்சை வழங்கப்பட்டு வரக்கூடிய முறைகள் குறித்தாக ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி.